அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நினைவு நம் இதயத்திற்கு அமைதியை தருகிறது, நம்மை அனைத்து தீங்குகளிலிருந்தும் காக்கிறது. இன்றைய டே செவன் திக்ரில் நம் வாழ்க்கைக்கு பாதுகாப்பையும் அல்லாஹுவின் கருணையும் தரும் இரண்டு சிறந்த திக்ருகளை பார்க்கலாம். காலை திக்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான காலை திக்ர் இதோ. பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாயி வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த திக்ரின் பொருள், பூமியிலும் வானத்திலும் எந்த ஒரு விஷயமும் அல்லாஹுவின் பெயரின்றி தீங்கு செய்ய முடியாது. அவனே கேட்பவனும் அறிந்தவனும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் காலையும் மாலையும் இந்த துவாவை மூன்று முறை சொல்கிறாரோ அவருக்கு எந்தவித தீங்கும் நேராது. இந்த துவாவை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நம்பிக்கையுடன் மூன்று முறை சொல்லுங்கள். இது உங்கள் நாளை முழுவதும் தீங்கிலிருந்து காப்பாற்றும் ஒரு கவசமாக இருக்கும். மாலை திக்ர். மாலை நேரத்தில் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் என் மேல் ஸலவாத்து சொல்கிறாரோ அல்லாஹ் அவர் மேல் பத்து மடங்கு கருணை அருளுவான். அசர் அல்லது மக்ரிப் தொழுகைக்கு பிறகு குறைந்தது பத்து முறை சொல்லுங்கள். விருப்பமிருந்தால் நூறு முறை அல்லது அதற்கும் மேலாக சொல்லலாம். எவ்வளவு அதிகமாக சொல்கிறோமோ அதற்கு அளவில்லாத நன்மைகள் கிட்டும். இதிலுள்ள காலை திக்ரை ஓதுவதால் தீங்கிலிருந்து முழு பாதுகாப்பு கிடைக்கும். மாலை ஸலவாத் அல்லாஹுவின் கருணை, பாவ நிவாரணம், நம் இதயத்தில் அமைதியை ஏற்படுத்தும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அடிக்கடி நினைப்பது நம் வாழ்க்கையை அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றும். நீங்களும் இன்று முதல் இந்த காலை மற்றும் மாலை திக்ருகளை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அல்லாஹுவின் அருளையும் பாதுகாப்பையும் தரும் இனிய வழிபாடாகும். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவர்க்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.